Hi friends, good morning. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி தாங்க. தயவுசெய்து ஆண்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு திருமணமானவங்களாக இருந்தீங்கன்னா இதை கேளுங்க, இல்லைன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடலாம். அதாவது pregnancy யை பற்றி தாங்க இன்றைக்கி பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இந்த உலகத்தில் என்னடா இது ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஸோ அப்படி யாராவது சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா, அதோட எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை பற்றிலாம் ஒரிட் பண்ணாதீங்க. முதலாவது நம்மளுக்கு மனசு ஆள் மனசில் பதிய வச்சிட்ருப்பாங்க, நம்மளுக்கு இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நம்ம சர்க்கிளில் இருக்கிறவங்க, அதுவும் எப்படி சொல்கிறது, சொந்த பந்தம் இல்லாமல் வெளியே இருக்கிறவங்க கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் போனாலும், ஐயையோ உனக்கு குழந்த இல்லை, நீ அப்படி அதை தொடாத, இது தொடாத, அது பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து பெரிய இது, நீ வந்து முதல்ல மாசமாகு, குழந்த பெற்றுக்கோ, அதுக்கப்புறம் வந்து நீ இதெல்லாம் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அந்த இடத்துல ரொம்ப இன்சல்ட்டிங் படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தாண்டி வர்றது ரொம்ப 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 கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு எந்த நேரத்தில் எது கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்ம ஒரு மனுஷனாக பிறந்தா நம்ம மூலிமா ஒரு உயிர் வர்றது அது வந்து சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன செய்யறது, இந்த நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத முதல் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா எதனால் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படி சொல்கிறேன்னா, அதாவது நம்ம உணவில் தாங்க எல்லா மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கு. அதாவது இப்போ விளையிற அரிசியிலேருந்து, பழங்கள்லேருந்து, கீரைகள்லேருந்து, காய்கறியிலேருந்து எல்லாமே வந்து அதாவது மருந்து ஊட்டி தான் அந்த செடிகளை வளர்க்குறாங்க. ஏன்னா மூணு மாசத்துல வளரக்கூடிய செடிகளை ஒரே மாசத்துல வளர்ந்து அதை அறுவடை பண்ணி நம்ம லாபத்தை ஈட்டணும் அப்படி நிறைய விஷயங்களை வந்து அந்த கலப்படம் உணவு வகையில் ஏற்பட்டிருக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு பல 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 வியாதிகள் வருது. அதாவது லேடிஸ்க்கு தான் மெயின் பிரச்சனையே ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணும். அதனால தாங்க நிறைய பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்காமல் பிரச்சனைகள் ஏற்படுது. இதுக்கு ஒரு ரீசன் இதுவும் கூட. இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசுங்க. மனசு நம்ம மனசு அதாவது கல்யாணம் ஆகிட்டோன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். லைஃப்னா நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. ப்ராப்ளம் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி நம்ம அடி எடுத்து மேலே வரணும்னா ஒரு டூ இயர்ஸ் கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா அதுலேருந்து எல்லாமே மீண்டு வெளியே வந்தால் மட்டும்தான் லைஃப்பை அடி எடுத்து வச்சுட்டு மற்றபடியை தாண்ட முடியும். அதனால் நம்மளுக்கு இந்த கல்யாணம் இப்படி ஆகிட்டு இப்படி இருக்காங்க, மாமியார் இப்படி இருக்காங்க, நாத்தனார் இப்படி இருக்காங்க, நம்ம அத்தை நம்ம கணவர் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு எதையுமே ஒரிட் பண்ணாதீங்க. மனசு சந்தோஷமாக வைங்க. கண்டிப்பாக கல்யாணம் ஆன உடனே pregnancy ஆகலைனாலும் பரவாயில்ல, ஒன் இயர் ஆகிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. ஏன்னா நம்ம கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்கான், நம்ம மூலியமாக ஒரு உயிர் வரும். அது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்குங்க. மூணாவது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, தைராய்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளத்தை சொல்கிறாங்க. தைராய்டுனா என்னங்க? அதை முதல்ல தெரியுதா யாருக்காவது? ஐயோ எனக்கு தைராய்டு சொல்லிட்டாங்க, அதனால தான் எனக்கு pregnant ஆகலை, அதனால தான் எனக்கு பேபி ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. தைராய்டுன்றது ஒரு சுரப்பிங்க, எல்லாருக்குமே இருக்கும் அது. அந்த சுரப்பி நம்ம உடம்புல அதிகமாக சுரந்தாலும் பிரச்சனை, கம்மியாக சுரந்தாலும் பிரச்சனை. அதுதான் தைராய்டுன்னு அதுக்கு ஒரு பேரை வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு சுரப்பி தான். அது எப்படி இருக்கும்னா, நம்ம கழுத்து பகுதியில் இருக்குது பார்த்தீங்களா, பிட்யூட்டரி சுரப்பின்னு ஒன்று சுரக்குங்க. அது அதிகமாக சுரந்தாலும் ப்ராப்ளம், கம்மியாக சுரந்தாலும் ப்ராப்ளம் சொல்லியிருக்கேன். அந்த கழுத்து பகுதியில் ஒரு பட்டாம்பூச்சி, அதாவது பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும் அந்த சுரப்பி. அது வந்து என்ன செய்யும்னா, ஹார்மோனை, சில ஹார்மோனை சுரக்க வைக்கும். அது சுரக்காதனால நம்மளுக்கு இது தைராய்டு ப்ராப்ளம் சொல்கிறாங்க. மெயினாக சொல்கிறேன், நம்ம லேடிஸாக இருந்தால் டீ குடிக்காமல் காஃபி குடிக்காமல் யாராலையும் இருக்க இருக்கவே முடியாது. ஆனால் அதை ப்ரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக டீ காஃபியை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வேண்டவே வேண்டாங்க, எடுத்துருங்க அதை உங்கள் லைஃப்லேருந்து. ஸோ உங்களுக்கு எந்த தைராய்டு ப்ராப்ளமும் வராது, ஹார்மோன் ப்ராப்ளமும் வராது, எந்த ஒரு உடம்புல பிரச்சனையும் வராதுங்க. ஸோ நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியாக சொல்லுவேன், டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து ஒரு போதை தாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் பேபி எத்தனையோ வருஷம் கடந்து வந்து பாப்பா இல்லாமல் இருக்கிறவங்களும் உண்டு, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய வருஷத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் ஒரு டீ காஃபியை நிறுத்துறதுக்கு எப்படியும் ஒரு சில வாரங்கள் ஆகலாம், நாட்கள் ஆகலாம். ஆனால் அதுவே வந்து ஒன் இயருக்கு நீங்கள் கொண்டு போகக்கூட ஆகலாம். அதனால் குழந்த ஃபார்ம் ஆகலேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அது ஒரு நாள்லேயும் ஃபார்ம் ஆகலாம், ஒரு வருஷத்துலேயும் ஃபார்ம் ஆகலாம். ஸோ நம்மளுக்கு என்றைக்கு ஆண்டவன் நீதி வச்சுருக்கானோ அன்னைக்கு கண்டிப்பாக அது கிடைக்குங்க. அதனால் காட் கொடுக்குற கிஃப்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேபி கிடைக்குன்ட்டு என்னுடைய பிளெஸ்ஸிங்கோடு தொடங்குறேன். அதனால் ஹார்மோன் ப்ராப்ளம், நம்ம ஹார்மோன் ப்ராப்ளம் எதனால் வருதுன்னா, பழைய காலத்துலலாம் பாருங்கள், நம்ம தாத்தா பாட்டி காலம் காலத்தில் வாழ்ந்த காலத்தில் கேட்டு பாருங்கள், வாரம் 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 பெண்களாக பிறந்தாலே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சுருவாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஹார்மோன் சரியாக சுரக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு அது மறந்து போயிடுச்சு, மறக்க வச்சுட்டாங்க. அந்த ஜென்ரேஷன் அப்படி இருந்தது, இந்த ஜென்ரேஷன் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே எல்லாமே மக்கள் தொகையை குறைக்கணுன்றது தாங்க. அதனால தான் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது. காட் கொடுக்குற கிஃப்டால் சில பேருக்கு உடனே கிடைச்சிருது, சில பேருக்கு லேட்டாக கிடைக்கிது, அவ்வளோதான். அதை ஃபீல் பண்ணாமல் அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஸோ என்ன செய்யலாம்? அதுக்கு நீங்கள் முதலாவது ஹார்மோன் ப்ராப்ளமாக இருக்கட்டும், தைராய்டு பிரச்சனையாக இருக்கட்டும், இர்ரெகுலர் பீரியடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே எதையுமே இப்போ ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்களா, ஐயோ எனக்கு இது இருக்குது, ஐயோ அது இருக்குது அப்படின்றத ஒரிட் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. முதல்ல நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகி ஒரு நாள் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். முதலாவது தியானம், மனசு தூய்மையாக வச்சுக்க தியானம் பண்ணிவிட்டு உங்கள் காடு, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளை வணங்குங்க. வணங்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே நல்லெண்ணெய், அதில் ரெண்டு பூண்டு பல் தட்டிக்கோங்க. ஒரு கரண்டி ஃபுல்லாக குழிக்கரண்டியில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. உங்கள் ஹேர் பெருசாக இருந்தனா நிறைய எடுத்துக்கோங்க, ஹேர் சின்னதாக இருந்தால் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. சளி பிடிக்கும், அது ஆகும் இது ஆகும் அப்படிலாம் நினைக்கவே செய்யவே செய்யாதீங்க. வாலிப பிள்ளைங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களா, கண்டிப்பாக யூஸ் ஆகும். எல்லாருக்குமே இது பயன், pregnancy க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கண்டிப்பாக பயன்படும். அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒளி ஒரு குழிக்கரண்டியில் ரெண்டு மூணு பல் பூண்டை தட்டி போடுங்க. அதில் ஒரு நாலஞ்சு மிளகு, முழு மிளகை தட்டி அதில் போடுங்க. நல்லா சூடானதும் ஆஃப் பண்ணிவிடுங்க. வெது வெதுன்னு கொதிக்க வைக்கக்கூடாது, வெது வெதுன்னு சூடாகி ஒரு புகை மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா காத்தார வச்சுருங்க. அந்த வெது வெதுப்பு எண்ணெயோட கை வச்சா சூடு பொறுக்கிற அளவுக்கு அந்த எண்ணெயை எடுத்து உச்சந்தலையிலேருந்து உங்கள் ஹேர் ஃபுல்லாக, தலை ஃபுல்லாக மசாஜ் பண்ணி உடம்பு, கழுத்து, மூக்கு, வாய் எல்லா பகுதியிலுமே நல்லா அப்ளை பண்ணி தேய்ங்க. தேய்ச்சிட்டு கை கால் எல்லாம் பூசிட்டு உள்ளங்கால் வரைக்கும் பூசிட்டு உங்கள், அதாவது சூரிய ஒளி அதிகாலையில் வரக்கூடிய ஆறுலேருந்து ஏழு எட்டு மணிக்குள்ளே இருக்கிற சூரிய ஒளியில் நிற்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் நிற்கணும். நிற்கணுன்னா போய் சூரியன்கிட்ட போய் நிற்க முடியாது, லேடிஸானா இருந்தனால. அதுக்குன்னு ஒரு நைட்டி வச்சுக்கோங்க. அந்த நைட்டியை போட்டுக்கிட்டு நீங்கள் சூரிய ஒளியில் நின்னீங்கன்னா உங்கள் உடம்புல அந்த சூரிய கதிர் மூலிமா வரக்கூடிய சத்தை நம்ம உடம்பு என்ன செய்யும்னா, அந்த எண்ணெய் பூசும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஹோல்லாம் வந்து ஓப்பன் ஆகும். அப்போ சூரிய கதிர் மூலிமா அந்த ஹோலில் வந்து நம்மளுக்கு தேவையான விட்டமின் டி சத்து கிடைக்குங்க. ஸோ அது மூலிமா நம்ம உடம்புல என்னென்ன குறைபாடு இருக்கோ எல்லா குறைபாடையும் கம்ப்ளீட் கிளியர் பண்ணிவிடும். இதுவே முதல் படிங்க நீங்கள் pregnancy ஆகிறதுக்கு. இது என் லேடிஸாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி பண்ணணும், ஜென்ஸாக இருந்தால் புதன் சனி பண்ணணும். அதாவது இப்போ நான் சொல்கிறது லேடிஸ்க்கு தான். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய் வெள்ளி வாரம் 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 எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அப்புறம் அது மட்டும் கிடையாதுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, மனசை தூய்மையாக வைங்க. எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டு நீங்கள் முதல் என்ன உங்களுடைய அடிப்படை, நம்ம ஒரு குழந்தைக்கு தாயாகணும் அப்படின்ற அந்த மனசை மட்டும் நீங்கள் நேர் வழியில் கொண்டு போங்க. நான் இந்த மாதம் கண்டிப்பாக pregnant ஆகிடுவேன், இந்த மாதம் கண்டிப்பாக pregnant ஆகிடுவேன், பிசிஓடி அந்த டி இந்த டின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. எந்த டியும் நீங்கள் நிம் நம்பாதீங்க. இந்த விட்டமின் டியை கிடைக்கிறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்புல எல்லா ஹார்மோன் ப்ராப்ளமும் சரியாயிடும். உங்கள் உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கும். அதுக்கப்புறம் pregnancy ஆகிறதுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருந்து பீரியடாகி ஒரு டென் டேஸுக்கு மேலே நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் pregnant ஆவீங்க. என்னுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்காக கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் இது பரி பற்றி நிறைய வீடியோ பதிவிட இருக்கேன். ஸோ வேணும்னா கண்டினியூவாக என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள் எப்படிப்பட்ட வீடியோஸ்லாம் வேணும்னு. நான் உங்களுக்காக கண்டிப்பாக காத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் வீட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் புதியதோர் வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.